எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். அன்பின் பரலோக தகப்பனே, எப்பொழுதும் கர்த்தரை துதிக்க தேட தேவன் கிருபை செய்வீர். எந்த நிமிஷத்தில் கர்த்தரோடு பேச கிருபை செய்வீர். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீதிமொழிகள் முப்பதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்றது, தேவனுடைய வசனம் எல்லாம் புடமிடப்பட்டவை, தம்மை அண்டிக் கொள்கிறவர்களுக்கு அவர் கேடகமாயிருக்கிறார். பாத்தீங்களா? ஆண்டவருடைய வசனம் இப்படிதான் புடமிடப்பட்டவைகள். நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண கிடையாது. ரெண்டு பக்கத்துல வெட்டும், ஒரு பக்கத்துல தான் வெட்டாது. எல்லாமே ஒரு பக்கத்துல தான் வெட்டும். கத்தி கூட ஒரு பக்கத்துல தான் வெட்ட வச்சிருப்பாங்க. ரெண்டு பக்கத்துல வெட்டுற மாதிரி வேணா அடிச்சுக்குவாங்க. ஒரு பக்கம் வெட்டும், ஆனா இது மட்டும் ரெண்டு பக்கத்துல வெட்டும். புடமிடப்பட்டவைகள் இல்லையா? அவரை அண்டிக் கொள்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஏன்னா சங்கீதம் ரெண்டு பன்னிரெண்டுல சொல்லுது, அவரை அண்டிக் கொள்கிறவர்கள் பாக்கியவான்கள். பாக்கியவான்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. ஒரு தகப்பனுடைய கரங்களை பிடித்து கொண்டு மகன் எப்படி கடந்து செல்கிறானோ, நீங்கள் தேவனுடைய கரத்தை பிடித்து கொண்டு நடந்து செல்லும் போது எப்பேற்பட்ட ஆபத்து வந்தாலும் உங்களை அது தொடாது. அதான் அவரை அண்டிக் கொள்கிறவர்கள் பாக்கியவான். தகப்பனுடைய கரத்தை பிடிக்கணும். அவர் நீட்டிட்டே இருக்காரு, என் கரத்தை பிடிச்சு நடந்து வா, என் கரத்தை பிடிச்சு நீ செய்யறதா செய்ய, என்ன அண்டிக்கொள். எது எந்த தீமை வந்தாலும் அந்த தீமையை பார்க்காத, எந்த கஷ்டம் வந்தாலும் கஷ்டத்தை பார்க்காத, என்னை வந்து பிடிச்சிக்க, என் கரத்தை பிடிச்சிக்க. கரத்தை பிடிச்சா, தகப்பனுடைய கரத்தை பிடிச்சா பிள்ளைக்கு என்ன இல்லை, பயம் கிடையாது. கோழிகள் பாருங்க, ஒண்ணு சின்ன சிக்னல்கள் கொடுக்கும். ஏன்னா பறந்து வருதுன்னுட்டு ஒரு சின்ன சிக்னல், அது ஓடி ஒரு சவுண்டு கொடுத்தோடனே ரெக்கே இப்படி தூக்கும். தூக்குன உடனே எல்லாம் குஞ்சு உள்ள வந்துடும், அப்படி அடைச்சிரும். அவங்க உள்ள இருந்து வேடிக்கை பார்ப்பாங்க. யார அந்த இந்த கையில அந்த ரெக்கைக்குள்ள இருந்து தலையை வெளியே நீட்டி வேடிக்கை பார்ப்பாங்க. உள்ள போறது பெருசு இல்லை, வெளியே வேடிக்கை பார்ப்பாங்க. பாத்திருக்கீங்களா? ஏன்னா எங்க வீட்டுல நாங்க கோழி வளர்த்தா நல்லா தெரியும். வெளியே வேடிக்கை பார்ப்பாங்க. பறந்து நினைச்சுன்னாக்கி ஆடையே தூக்குறது, கழுகு ஆடையை ஆடையே தூக்குறது, கோழியை தூக்குறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஆனா அவங்களுக்கு என்னது, எனக்கு என் தாய் எனக்கு அடைக்கலம் கொடுத்துட்டா. இதை மாதிரி உன்னதமான ஒரு மறைவில் இருக்கிற சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அவருடைய நிழல்ல நீங்க தங்கி பாருங்க. வேடனுடைய கண்ணிக்கும் பொல் பாலாக்கும் கொள்ளை நோக்கி உன்னை தப்புவிப்பார். அவர் சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் சத்தியம் பரிசும் கேடகமும் ஆகும்.
இரவில் உண்டாக்கும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் பயப்படாதே இருப்பாய். என்ன தெளிவா சொல்றா தெரியுமா? அப்ப அவர் உங்களுக்கு கேடகமா இருக்கணும். அவருக்குள்ள நீங்க நிச்சயம் அடைக்கலமா இருக்கணும். அவரை நீங்க அண்டி கொள்ளணும். எதையுமே பார்க்காதீங்க, சூழ்நிலை பார்க்காதீங்க. சூழ்நிலைகள் வேணும், சூழ்நிலைகள் வரும், எதையும் பார்க்காதீங்க. நீங்க எங்க கூட வந்தாதான் உங்களுக்கு தெரியும். நான் மழை வேண்டான்னு எங்க இது வரைக்கும் எங்கேயும் ஜோம் பண்ணே கிடையாது. மழை வேண்டாம்னு சொன்னதே கிடையாது. ஆனா பாருங்க, முன்னாலே மழை பெய்யும், பின்னாலே மழை பெய்யும், எங்க மேல மழை பெய்யாது. சின்ன வண்டியில தான் அங்க போறோம், பெரிய வண்டி கிடையாதுங்க. சின்ன வண்டி, சொப்படப்பா மாதிரி இருக்கும். தூரத்துல பாருங்க, சொப்படப்பா மாதிரி தான் இருக்கும். அந்த வண்டியில தான் போறோம். எல்லா இடத்துக்கும் ஊழியத்துக்கு போறோம். எல்லாம் சொல்லுவாங்க, அங்க புயல் அடிக்கி, இங்க புயல் அடிக்கி, இங்க அப்படி இருக்கு, இங்க அப்படி இருக்கும்பாங்க. என்னடா நீ இப்போ போற? எனக்கு சொன்ன நேரத்துல நான் போறேன். எனக்கு என்ன தேவன் என்ன செய்வாரு? எல்லா வண்டி வாசலையும் திறந்து வச்சிருப்பாரு, கரெக்டா திறந்து வச்சிருப்பாரு. ஏன்னா அவர் எங்களுக்கு கேடகமா இருக்கார்ல. நாங்க அவரை தான் அண்டி கொண்டிருக்கோம். இந்த ஊழியத்துல மேல ஏறணும்னு எப்போ பாருங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆண்டவரை அறியாத டிரைவர் வந்தாலும் சரி, அறிஞ்ச டிரைவர் வந்தாலும் சரி, உள்ள கிறிஸ்தவ பாட்டு பாடிக்கிட்டே இருக்கும். தெலுங்குக்காரங்க வந்தோடனே தெலுங்கு பாட்டா மாறிடும், ஹிந்திக்காரங்க வந்தா ஹிந்தி பாட்டா மாறிடும். ஏன்னா நாங்க தமிழ் பாட்டு கேட்கணும்னு ஆசைப்பட மாட்டோம். தமிழ் பாட்டு கேட்கணும் ஆசைப்பட மாட்டோம். அந்த நேரத்துல அவங்களுக்கு ஏற்ற பாட்டை போட்டு விட்டுருவோம். அதே மாதிரி அந்த பையனுங்க எதுவும் திங்காம இருப்பாங்க. திங்காம இருக்காங்கன்னு பார்க்க மாட்டோம். கரெக்டா நினைச்சுவோம், அவங்களுக்கு திங்காததை நாங்க சாப்பிட மாட்டோம். அப்ப எங்களுக்கு நாங்க யாரை அண்டி கொண்டோம்? கர்த்தரை அண்டி கொண்டோம். கர்த்தரை அண்டி கொள்கிறவர்கள் தான் பாக்கியவான்கள். சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொள்கிறவர்கள் தான் பாக்கியவான்கள். அவருடைய பணத்தை கரத்துக்குள்ள அடங்கி இருக்கிறவங்க தான் பாக்கியவான்கள். பாருங்க, அன்னைக்கு ஆகார் வந்து தன்னுடைய அக்கா கிட்ட அடங்கி இருக்கிற அவளுடைய சந்ததி பெருகி இருக்குமா? பெருகி இருக்குமா சொல்லுங்க? பெருகிட்டு. ஏன்னா ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிஞ்சான். தேவதூதன் சொன்ன உடனே என்ன செஞ்சா, நீ கர்ப்பவதியா இருக்க, நீ ஒரு குமாரனை பெற போற, அவனுக்கு இஸ்மாயிலுங்கிற பேரு, பையன் தான் பிறக்க போறான். ஆனா பையன் யார் கேட்டா? அண்ணாள் கேட்டான், எனக்கு பையன் தான் வேணும்னு கேட்டான். என் பையன் தான் பிறக்க போறான்னு சொல்லி கொடுக்கான். நீ போ, உன் அக்காட்ட அடங்கிரு. வயிற்றுல கர்ப்பிணியோட அவ பட்ட பாடுகள் கொஞ்சம் நெஞ்ச பாடுகள் கிடையாது. இவாட்டையும் கொஞ்சம் கர்வம் இருந்தது. இவ தன்னுடைய சக்கலத்தை என்ன செஞ்சா, அக்காவை என்ன செஞ்சா, அற்பமா என்ன, எனக்கு குழந்தை வந்துட்டுடி, உனக்கு குழந்தை இல்லையே, அற்பமா என்ன, ஆண்டவர் அற்பமா என்ன விடலை. பதினாலு வருஷம் அங்கதான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு, அவளை தனியா பிரிச்சு விட்டு. இதுக்கு முன்னால உன் மனைவி பேச்ச கேட்காதுன்னா எங்க இருக்கு? ஒண்ணு தீமோத்தேயு ரெண்டு பதினொன்னுல இருக்கு. ஆனா இங்க கேளுன்னு சொல்றாரு ஒரு இடத்துல. இதுக்கு முன்னால அவன் என்ன செஞ்சான், தேவனிடத்துல கேட்காமலே ஆகார திருமணம் பண்ணிக்கிட்டான். இப்ப நீ உன் மனைவி பேச்ச கேளுன்னு ஆண்டவரே சொல்றாரு. புரியுதுங்களா? ஆண்டவர் சொல்லி கேட்கறது வேறங்க.
அப்ப அவர் உங்களுக்கு கேடகமா இருக்காரா? அவரை நீங்க அண்டி கொண்டீங்களா? ஏன்னா ரெபேக்கா ஆண்டவர்கிட்ட கேட்டா, ஆண்டவரை வயிற்றில் வளரக்கூடியது என்னது? ரெண்டு இனம் வருது. கேட்டாரா இல்லையா? கேட்டா. ஆண்டவர் அண்டி கொண்டா, அவ சந்ததி ஆசீர்வதிக்கப்படுது. அவ சந்த அவ சந்ததியில ஒரு சந்ததி உள்ள வந்துதா யாக்கோபு, ஈசாக்கு. ஈசாக்கு யாரு? மாமனாரு. இந்த பெரிய ஆள் யாரு? அப்ரகாம். இந்த சந்ததியில அவங்கெல்லாம் இயேசுவை அண்டி கொண்டவர்கள். நம்ம அப்ரகாம் கூட எகிப்து தேசத்துக்கு போக போகலாமா போக வேண்டாமான்னு கேட்கல. ஆனா ஈசாக்கு கேட்டான், நீ இங்கேயே இருன்னு சொன்னார். அதே இடத்த வறட்சியான இடத்துல அவனை செழிப்பா மாத்தினார். அதான் அவரை அண்டி கொண்டதுக்கு காரணம். நீங்க அவரை அண்டி கொண்டு பாருங்க. ஐயோ உங்க பிள்ளைகளுக்கு திருமண காரியம் வச்சிருக்கேன், திருமணத்துக்கு நான் என்ன செய்ய போறேன், பயப்படாத, அவரை போய் கட்டி பிடிச்சிக்கோ. ஓடுற பிள்ளை தகப்ப அடிக்க வர்றாருன்னு ஒரு பிள்ளை ஓடுது, திரும்பி வந்து கட்டி பிடிச்சிட்டாக்க அந்த தகப்ப அடிப்பானா? அடிக்கவே மாட்டான். அவன் எவ்வளவு தப்பு செஞ்சிருந்தாலும் அடிக்க மாட்டான். அதே மாதிரி நீங்க அவரை போய் கட்டி பிடிச்சிடுங்க. உங்களுக்கு என்ன வந்தாலும் சரி அவரை போய் கேளுங்க. அவருடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்குங்க. உங்களை கர்த்தர் உயர்த்த சித்தம் கொண்டு இருக்கிறார். ஆமா, எந்த பிரச்சனையும் கண்டு கலங்காதீங்க. போராட்டத்தை கண்டு கலங்காத. என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு கலங்காத. இருக்கிறத கொடுக்கறதுக்கு அவர் ரெடியா இருக்காரு. அவர்கிட்ட ஏகப்பட்டது இருக்கு. பண்டக சாலையில சும்மா ஃபுல்லா சேர்த்து வச்சிருக்கிறாரு. நல்லா பாருங்க, வானத்தின் மதகுகளை திறக்கும் போது எந்த நேரத்துல எப்படிப்பட்ட மழையை தரணும், நைஸா தரணுமா, பெருசா தரணுமா, சின்னதா தரணுமா, கல்லா தரணுமா, எப்படி எப்படி மாத்துறாரு பத்தியலா? கீழே இருந்தா தண்ணி மேல போகுது, கடலுக்குள்ள இருந்தா மேல போகுது, நீராவியா கொண்டு போயிடுறாரு. அங்கிருந்து இங்கிருந்து போகும்போது உப்பா போகுது, அங்கிருந்து ஃபில்டரா வருது. ஃபில்டரா மட்டும் இல்ல, அந்த மழை மழை பெய்யும் போது எப்படி பத்தியில நைஸாவும் பெய்யும், திடீர்னு பெருசாவும் பெய்யும், எப்படி எப்படிலாம் ஜல்லடை வச்சிருக்காரு பத்தியில. அப்ப அவரை அண்டி கொண்டாக்க உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கும்? இது இவர் பெரிய தத்துவ ஞானி, பெரிய ஆளு. எல்லாத்தையும் உண்டாக்குறது அவர் தான், உருவாக்குறது அவர் தான், எல்லாருக்கும் சோதனை கொடுக்கறது அவர் தான், சுத்திகரிக்கிறது அவர் தான், எல்லாமே அவர் தானே. அவர் உலக ரட்சகர்ல, எல்லாமே அவர் தான். அப்ப எல்லாமே அவரா இருக்கும்போது அவரை நீங்க அண்டிக் கொள்ளும் போது அவர் எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை அவருக்குள்ள இருக்கிறது எல்லாத்தையும் உங்களுக்கு தந்துருவார். இதை தர்றதுக்கு அவர் ஆயத்தமா இருக்காரு. அவருக்குள்ள இருக்கிறது எல்லாத்தையும் உங்களுக்கு கிடைக்கும், இலவசமா கிடைக்கும். நீங்களும் இலவசமா கொடுத்துருங்க. ஓகேவா? எப்ப ஏற்பட்ட தீங்கு வந்தாலும் அதை பற்றி கவலைப்படாதீங்க. கர்த்தரை இருதயத்துக்குள்ள வைங்க. இருதயத்துக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாத்தையும் எடுத்து தூர போடுங்க. இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணுங்க. நாளைக்கு அற்புதம். நம்பிக்கையுடைய சிலைகளை அரணுக்கு திரும்புங்கள். ரெட்டிப்பான நன்மை தருவேன், இன்றைக்கே தருவேன்னு சொல்றாரு. இன்றைக்கே தர்றதுக்கு அவர் சித்தமா இருக்கிறாரு. அவரை நீங்க என்ன செய்யுங்க? அண்டிக் கொள்கிறவர்கள் பாக்கியவான்கள். அவரை அண்டிக் கொள்ளுங்க, அவரை கட்டி பிடிச்சிடுங்க. தகப்பனா இருக்கட்டும், பாதத்துல சரண்டர் ஆவுங்க.
உங்களை அப்படியே சரண்டரை ஒப்பு கொடுத்துருங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய சித்தமாயிருக்கிறார். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமேன், அல்லேலூயா. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.
இந்த video உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த video வை லைக் செய்து உங்களுடைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த video வை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் சாட்சிகளையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து நம்முடைய சேனலில் வரக்கூடிய எல்லா video வும் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஜெப உதவிக்கு ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஆறு ஏழு ஒன்று இரண்டு ஆறு ஆறு என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.